இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் நூற்றி எண்பத்தி ஒன்றுடன் நகுலவதி தில்லைதேவன். இங்கிலாந்தில் பல பகுதிகளில் கடுமையான இடியுடன் கூடிய மழை பெய்யும் என மத்திய பகுதி, தெற்கு இங்கிலாந்திலும் வேல்ஸ் பகுதியிலும் பெய்யும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இங்கிலாந்தில் சில பகுதிகளில் இந்த மழையினால் மின்சாரம் துண்டிக்கப்படலாம், வெள்ள எச்சரிக்கை விடப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் பல இடங்களில் கடுமையான மழை பொழிந்து வீடுகளுக்குள் வெள்ளம் சென்றிருக்கிறது. வீதிகளில் வாகனம் செலுத்த முடியாத அளவுக்கு வெள்ளமாக இருப்பது, பல வாகனங்களை வெள்ளம் அடித்து செல்லும் காட்சிகளும் காணொளி மூலம் காட்டப்பட்டு வருகின்றது. தீயணைப்பு படையினர் வந்து முன்னூற்றி ஐம்பதுக்கு மேலான தொலைபேசி எண்க வாகன சாரதிகள் தம்முடன் தொடர்ந்து தொடர்பில் இருந்ததாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். டிடபிள்யூபி நூறு பேருக்கு அதிகமானவர்களுக்கு கூடுதலான நிதியை வழங்கி இருப்பதாக அஞ்சூறுக்கு மேற்பட்டவர்களுக்கு இருபதினாயிரம் பவுன்ஸ்களுக்கு மேற்பட்டு அவர்கள் அந்த தொகையை பணத்தை போட்டிருப்பதாக தெரிவிக்கிறது. இது வந்து கழனியின் கோளாறு என அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். சிலர் வந்து பொய்யான ஆவணங்களை காட்டி இவர்களிடமிருந்து சுமார் ஆறு மில்லியன் பவுன்களை பெற்றிருப்பதாக டிடபிள்யூபி செல்க சொல்கிறது. அதாவது ஓய்வூதியம் பெறும் சிலருக்கு, தெரிவு செய்யப்பட்ட சிலருக்கு முன்னூறு பவுன்ஸ்கள் அக்டோபர் நவம்பர் மாதங்களில் வழங்கப்படும் என பதினாறு ஒன்பது இருபத்தி நாலு அன்று இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதாவது இருபத்தி ரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு முன் பிறந்தவர்களுக்கு இந்த பணம், ஓய்வூதிய பணம் விசேடமாக கிடைக்கும் என்று தெரிவிக்கிறது அரசாங்கம். இளவரசர் கரி அவர்கள் முப்பது ஒன்பது அன்று செப்டம்பர் லண்டனுக்கு வர இருக்கிறார். இங்கு வந்து வெல்சாயில் அவார்ட் என்னும் விருதில் வழங்கும் நிகழ்ச்சிக்கு அவர் கலந்து கொள்வதற்காக வருகிறார். இவர் பதினைந்து ஒன்பது அன்று அவர் நாற்பதாவது பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறார். பிரித்தானிய விஞ்ஞானிகள் புதிய வகை இரத்தத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். சுமார் ஐம்பது வருடங்களாக இந்த ஆராய்ச்சி செய்து வந்திருந்த வேளை ஐயாயிரம் பேருக்கு இந்த இரத்த பரிசோதனையை ஆராய்ச்சி செய்து இந்த புதிய வகை எம்ஏஐ என்ற வகை இரத்தத்தினை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இது பல வகை புதிய செயல்பாட்டுக்கு உதவும் என கூறுகிறார்கள். மேலும் பிசிஎன் வருமானம் ஐந்து ஆண்டுகளில் கூடியிருக்கிறது. அதாவது சாலையில் நவீன கேமராக்களை பூட்டியதனால் இந்த பணம் கூடுதலாக கிடைக்கப்பெற்றது. அத்துடன் இதற்கு தண்டப்பணமாக நூற்றி முப்பது பவுன்ஸில் இருந்து நூற்றி அறுபது பவுன்ஸுக்கு உயர்த்தப்பட்டதும் ஒரு காரணம். அதாவது வீதி நெடுஞ்சாலைகளில் மஞ்சள் பெட்டிகள், தடை செய்யப்பட்ட திருப்பங்கள், வாகன தரிப்பிடங்கள் இவற்றுக்காக தண்டை பணங்கள் பெறுகிறது. இதன் காரணமாகத்தான் பணம் வருவாய் கூடியிருக்கிறது என்று பிபிசியிடம் தெரிவித்திருக்கிறார்கள். இப்போது தொழிலாளர்களுக்கு சாதகமான பல நடைமுறை சட்டங்கள் வ வருகிற மாதத்தில் இருந்து நடைமுறைக்கு வரும் என லேபர் கட்சியினர் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது புதிய ஒருவர் வேலைக்கு தொடங்கி, அதாவது இன்று நான் தொடங்கினேன் என்றால் எனக்கு அதாவது மருத்துவ லீவுக்கான அனுமதி, திடீர் என்னை திடீரென வேலையிலிருந்து நீக்கப்படக்கூடாது, இப்படி பல வகையான சட்டங்கள் தொழிலாளருக்கு சார்பாக நடைமுறைக்கு வருகிறது. மேலும் இங்கிலாந்தில் பல மதுபான கடைகள் மூடிக்கொண்டு வருகிறார்கள். இது வந்து அந்த கட்டிடங்களை வேறு வீடு கட்டுவதற்கு, சிறுவர் பராமரிப்பு நிலையம் அமைப்பதற்கு, அப்படி பல நிகழ்ச்சிகளுக்கு எடுப்பதற்காகவும் மற்றும் டேக்ஸ் உயர்ந்ததும் விலை பொருட்கள் விலைகள் கூடினதாலும் இந்த வியாபாரம் மந்த நிலையில் இருப்பதாக இந்த பல மதுபான சாலைகள் மூடப்பட்டு வருகின்றன. மற்றது வாடகை வாகனங்களை வாடகைக்கு எடுக்க கூவர் நிறுவனம் இப்போது அந்த இதை தொடங்கி இருக்கிறது. இப்போது லண்டனுக்குள் தான் நடைபெறுகிறது இந்த வாகன வாடகைக்கு எடுக்கும் முறை. இது தொடர்ந்து விரிவடையும் என டிஎல்எஃப் தெரிவிக்கின்றது. கீத்ரு வேக நெடு தொடர் ஊந்து சேவை நாற்பத்தி மணி நாற்பத்தி எட்டு மணி நேரம் வேலை நிறுத்தம் செய்ய இருக்கிறது. அதாவது இன்றைய திங்கள் அன்றும் செவ்வாய் அன்றும் இந்த வேலை நிறுத்தம் செய்ய இருக்கிறார்கள். மேலும் லண்டன் பெரும் வீதிகள் வழியாக கவச வாகனம் ஒன்று சென்றதை அடுத்து மக்கள் அதை பார்த்தவண்ணம் திகைத்து போய் நின்றனர். அதாவது மார்க்கெட்டிங் செட்டுக்காக வாடகைக்கு இந்த வாகனம் எடுக்கப்பட்டுள்ளது. இது கடைசி நிமிடத்தில் அந்த இது செய்ய ரத்து செய்யப்பட்டதினால் அந்த வாகனத்தை சாலை வழியாக ஓட்டி சென்றார். டிரான்ஸ் எலோட்டுக்குத்தான் இந்த வாகனம் வந்து சொந்தமானது. இங்கிலாந்தில் பிரதமர் ஸ்கேட் டாமர் அவர்கள் இருபத்தி நாலு பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் ஏப்ரல் இருபதாம் வரை தொழில் அதிபர் ஒருவரிடம் ஆயிரம் பவுன்ஸ்களுக்கு மேற்பட்ட விலை உயர்ந்த ஆடைகளை பணக்காரர் தொழில் அதிபரிடம் இருந்து பெற்றுக்கொண்டார். இது தெரிந்த வெளிப்பட்டதிலிருந்து பிரிட்டிஷ் ஊடகங்களில் இந்த பிரதமர் கீர் ஸ்டார்மர் அவர்கள் சர்ச்சைக்குள்ளாகி கொண்டு வருகிறார். நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவர்கள் நகுலவதி தில்லைதேவன். நன்றி, வணக்கம்.